வணக்கம். என்ன அடி! அந்த காலத்துல நாங்க எதுக்கெல்லாம் அடி வாங்கி இருக்கோம்னு இப்போது பலருக்கு தெரிய வாய்ப்பில்லை. அடி வாங்கி ரொம்ப நேரம் அழுதுட்டு இருந்தா மறுபடியும் அடி. அடி வாங்கிட்டு அமுக்கமா அழாமல் இருந்தால் மறுபடியும் அடி. அடி வாங்காமலேயே அழுதாலும் விழும் அடி. பெரியவங்க உட்கார்ந்திருக்கும் இடத்தில் நின்னுட்டு இருந்தா அடி. பெரியவங்க நின்னுட்டு இருக்கும்போது உட்கார்ந்துட்டே இருந்தா அடி. பெரியவங்க உட்கார்ந்து இருக்கும்போது குறுக்காலும் நெடுக்காலும் நடந்தா அடி. விருந்தாளிக்கு சமைத்ததை முன்னதாக சாப்பிட்டால் அடி. தட்டில் சோத்த வச்ச பிறகு சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிச்சா அடி. சூரியன் மறைஞ்ச பிறகு லேட்டா வீட்டுக்கு வந்தா எங்க சுத்திட்டு வரேன்னு ஒரு மொத்து. அடுத்தவன் வீட்டுல சாப்பிட்டு வந்தா அடி. எப்ப பார்த்தாலும் மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு இருந்தா அடி. ரொம்பவும் துள்ளி குதிச்சாலும் அடி. மூத்தவங்களோட சண்டை போட்டு தோத்தா அடி. சின்ன பசங்களோட சண்டை போட்டு ஜெயிச்சுட்டேன்னு கூவினா அடி. ரொம்பவும் மெதுவா சாப்பிட்டா அடி. அவசர அவசரமா அள்ளி போட்டு சாப்பிட்டாலும் அடி. காணாது கண்டது போல கண்டமேனிக்கு சாப்பிட்டால் அடி. பூரணமா சாப்பிடாமல் இருந்தால் அடி. சாப்பிட்ட பிறகும் தட்டை சுரண்டிட்டு இருந்தால் அடி. பேசிட்டே சாப்பிட்டா அடி. பெரியவங்க எழுந்த பிறகு தூங்கிட்டு இருந்தா அடி. விருந்தாளிங்க சாப்பிடுவதை பார்த்தால் அடி. தடுமாறி நடந்து விழுந்தா உத. பெரியவங்களை முறைத்து பார்த்தால் அடி. பெரியவங்க பேசும்போது முழிச்சா அடி. அவங்க பேசும்போது முழிக்காம வெறிச்சு பார்த்தா அடி. பெரியவங்களை ஓரக்கண்ணால் பார்த்தால் அடி. நண்பர்கள் தெருவில் ஃபுட்பால் ஆடும்போது நாம அவங்களோட சேர்ந்தால் அடி. நண்பர்கள் விளையாடும் போது நாம உம்முன்னு வீட்டுல உட்கார்ந்து இருந்தாலும் அடி. சாப்பிட்ட பின் தட்டை அலம்பலைனா அடி. சாப்பிட்ட தட்டை சரியா கழுவலைனா அடி. சாப்பிட்ட தட்டை கீழே போட்டு நசுங்கல் ஏற்பட்டால் அடி. கழுவுன தட்டை ஒழுங்கா வைக்கலைனா அடி. நகத்தை கடிச்சா அடி. குளிக்காவிட்டால் அடி. காக்கா குளியலா குளிச்சு உடனே வந்தா முதுகுல பொலோர்னு ஒண்ணு. உள்ள போய் ஒரு மாமாங்க ஆச்சுன்னா வெளியில வந்தவுடன் அடி. ஸ்கூல்ல மிஸ்பிஹேவ் பண்ணினேன்னு தெரிஞ்சா வீட்டுல அடி. தெருவில் போகிற கார் உரசிட்டு போச்சுன்னா அடி. கார் அடிச்சு குத்துயிரும் குலையுருமா இருந்தாலும் அஜாக்கிரதைக்கு நாலு அடி. கேட்ட கேள்விக்கு பதில் வரலைன்னா அடி. பெரியவங்க பேசும்போது பதில் சொன்னா அடி. லேட்டா கோவிலுக்கு போனா அடி. ஃப்ரெண்ட்ஸ் இருந்து ஓசியா ஷூ வாங்கி போட்டுக்கிட்டா அடி. அம்மா செலக்ட் பண்ணின சட்டை பிடிக்கலனா அடி. கடைசியில அவங்க சூஸ் பண்ண ஷர்ட்டை செலக்ட் பண்ணுனா இதுக்கு இம்புட்டு நேரமான அடி. வாத்தி சொல்லி கொடுத்த ரெண்டாம் கட்டாம் பதில பரீட்சையில எழுதுனா அதே வாத்தி சொந்தமா என்னடா நூல் விடுறேன்னு சொல்லி அடிப்பாங்க. டீச்சர் தப்பு தப்பா நோட்ஸ் கொடுத்தாலும் நம்ம கரெக்ட் பதில் எழுதுனா வாத்திட்ட நீ பெரிய பிஸ்தாவான்னு சொல்லி வாங்கும் அடி. வீட்டுல பெற்றோர்கள் இடையில் அல்லது பெருசுங்க சண்டை மூட்ல இருந்தா நாம வாங்கும் அடி. சொந்தக்காரங்க வீட்டுல நண்பர் வீட்டுல பக்கிங்க மாதிரி சாப்பிட்டால் வீட்டுல வந்து வாங்கும் அடி. மூன்று தோசை பூரியை தாண்டி இன்னொன்னு கேட்டாலும் வாங்கும் அடி. எல்லாத்துக்கும் நெய்யா கேக்குதுன்னு முதுகுல பலார். சாப்பிட்ட பிறகு தட்டை நக்கினால் அடி. காரணமும் தாண்டி காரணமே இல்லாமல் வாங்கும் அடி. இன்னைக்கு பசங்களுக்கு இதெல்லாம் அபத்தமா தெரியலாம். ஆனா கிட்டத்தட்ட கூட்டு குடும்பத்தில் பெரியோர்கள் பங்காளிகளுடன் வாழ்ந்த அந்நாட்களில் இந்த அடிகள் வாங்கியதுதான் எங்களுக்கு வாழ்வில் முன்னேற உதவின. வாழ்க பெற்றோர்கள். நன்றி.